ஹலோ, வணக்கம். உணவே மருந்தில் இன்றைக்கி வந்து ஒரு இலை துவையல் பார்க்கலாம். இதுக்கு வந்து இருவாச்சின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல திருவாச்சின்னு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இது சிறிய மரமாக இருக்கும். அதிலிருந்து எடுத்து நம்ம இந்த துவையல் அரைக்கலாம், சட்னி செய்யலாம். இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு பொருள். இதற்கு நிறைய பேருக்கு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் இதை பற்றி அதிகம் தெரியும். சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. நம்ம கிடைக்கும்போது கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கணும். ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதே சமயத்தில் நல்ல எதிர்ப்பு சக்தி நம்ம உடலுக்கு கிடைக்கும். முக்கியமாக இது வந்து நல்ல பசியை தூண்டும். குழந்தைகளோ பெரியவங்களோ பசி எடுக்கலைன்னு சரியாக சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த துவையல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்ல செரிமான சக்தியை நமக்கு உண்டாக்கும். இது கொழுந்து இலையாக எடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், பயன்படுத்துறது ஈஸியாக இருக்கும். முத்தின இலையாக இருந்தால் அந்த நடுவில் வந்து சின்ன வந்து நார் மாதிரி நரம்புகள் மாதிரி இருக்கும். அதை நம்ம முருங்கைக்கீரை மாதிரி இப்போ நான் செஞ்சு காட்டுற மாதிரி உருவி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், எப்படி உணவில் பயன்படுத்திக்கலாம், எது எதுக்கெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தலான்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியத்துவம் உள்ள இதை ஒரு மூலிகைன்னே சொல்லலாம். இதை கிடைக்கும்போது நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தி உணவில் சேர்த்து நம்ம பயனடையணும். இப்போ நான் வந்து எல்லா இலையையும் இது மாதிரி உருவி எடுத்துக்கிறேன். அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அதை கழுகி வச்சுக்கணும். இந்த நரம்புகள் தனியாக, அந்த நார் தனியாக, அந்த இலைகள் தனியாக நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த நாரை கூடி நம்ம ஒரு மூலிகை டீயாக போடலாம், இந்த நரம்புகள் எடுத்து வச்சதை. அப்படி இல்லாட்டி நம்ம மாடித்தோட்டம் வச்சுருந்தோம்னா காய்கறி கம்போஸ்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த இலையை வந்து எப்படி துவையல் அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு எந்தெந்த பொருள்லாம் நம்ம சேர்த்து எந்த முறையில் பயன்படுத்தினா நமக்கு மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் வச்சுக்கலாம். சுற்றி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து அது நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன் நான். காஞ்ச மிளகாய் போட்டுட்டு, அதாவது மிளகாய் வத்தல், வத்த மிளகான்னு சொல்லுவாங்க, அதை போட்டுக்கலாம். இப்போ தேவையான பொருள்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. மிளகாய் போட்டு வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஒரு பொருள், நம்ம ஆஞ்சி வச்சுருக்க அந்த இலை, இதுக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு போதும். நாங்கள் 2 பேருக்கு கொஞ்சமாக செய்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு இலை எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாயும் தேங்காயும் புளியையும் நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு குவான்டிட்டி நமக்கு நிறையா வேணும்னா இது கூட கருப்பு உளுந்து இல்லை வெள்ளை உளுந்து. கருப்பு உளுந்து மருத்துவ குணம் அதிகம் இருக்கும், வெள்ளை உளுந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எது கிடைக்குதோ அது சேர்த்து நம்ம துவையல அரைச்சிக்கலாம். அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும்.
வதக்கினதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். துவையல் அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம முதல்ல வதக்கிட்டதால் திரும்ப எண்ணெயில் போட்டு வதக்க வேணாம். இதை வந்து நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் மாற்றிட்டு தாளிப்பு ரெடி பண்ணி அந்த தாளிப்பை போட்டு கலந்துக்கிட்டால் போதும். அப்படி நம்ம பச்சையாக அரைச்சிருந்தால் நம்ம தாளிக்கும் போது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நம்ம வதக்கி எடுக்கணும். நம்ம முதல்ல வந்து வதக்கிட்டதால் தாளித்து போட்டால் மட்டும் போதும். இது மாதிரி ஈஸியாக மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த இலைகள் மூலிகைகள் கிடைக்கும்போது அதை எந்த வகையிலலாம் நம்ம பயன்படுத்தணுமோ பயன்படுத்தி நம்ம பயனடையணும். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா மூலிகை வெரைட்டிஸும் மாடி தோட்டம், சமையல், கோலம் எல்லா வகைகளும் குறிப்புகளும் இருக்குது. இது மாதிரி பார்த்து பயனடைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஹேமலதா அசோக்குமார்.